மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக சுகாதார தினத்தன்று நாட்டின் ஆரோக்கியம் அறிக்கையின் நான்காவது பதிப்பை வெளியிட்டது. இந்த அறிக்கையானது இந்தியாவில் தொற்றா நோய்களின் தாக்கம் கணிசமான அளவுக்கு அதிகரித்து வருவதையும், குறிப்பாக புற்றுநோயின் தலைநகரமாக இந்தியா மாறும் வகையில் நோய் பாதிப்புக்கு உள்ளாகக் கூடியவர்களின் எண்ணிக்கை எச்சரிக்கை தரக்கூடிய வகையில் அதிகரித்து வருவதையும் எடுத்துக்காட்டுகிறது. அதிர்ச்சியூட்டும் வகையில், இந்தியர்களில் மூன்று ஒன்று பேர் நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலையிலும், மூன்று இரண்டு பேர் உயர் இரத்த அழுத்தத்திற்கு முந்தைய நிலையிலும், பத்தில் ஒருவர் மன அழுத்தத்தாலும் பாதிக்கப்பட்டவராகவும் உள்ளனர். இரத்த அழுத்தம் மற்றும் உடல் பருமன் பிரச்சனைகளின் தாக்கத்தை உடல் பரிசோதனைகள் குறைப்பதால், சீரான இடைவெளியில் உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் அந்த அறிக்கை வலியுறுத்துகிறது. அப்போலோ ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை நீலகண்ணன் கூறுகையில்.
வணக்கம். அஹ், என்னுடைய பேர் நீலகண்ணன், அஹ், அப்போலோ ஆம், அஹ், மருத்துவமனையுடைய சிஓஓ. இன்றைக்கு எங்கள் அப்போலோ அஹ், குழுமத்தின் சார்பாக ஹெல்த் ஆஃப் இந்தியா, அதாவது வ- நம்முடைய அஹ், தேசத்தினுடைய ஒரு ஹெல்த் அப்படிங்கிற ஒரு ப- இது பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, ஒரு பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமான இந்த நிருபர்கள் சந்திப்பு தான் இன்னைக்கு நடந்துச்சு. இது நாலாவது எடிஷன், எங்கள் குரூப் மூலமாக ப்ரெசென்ட் பண்ணுற ஒரு நாலாவது எடிஷன் இது. இந்த ஹெல்த் ஆஃப் நேஷன் அப்படிங்கிறத வந்து அம், இப்போ நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம அதிகமாக அதிகப்படியாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிறது இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது தொற்றால் பரவ பரவாத நோய்கள் அஹ், அதனுடைய தாக்கம் இந்தியாவில் எப்படி இருக்குது, அதனுடைய அஹ், அஹ், அதனுடைய வீரியம் எந்த லெவலில் இருக்குது, இப்போ ஒரு கேன்சருடைய க்ரோத் எந்த லெவலில் போயிட்டுருக்கு, டயபெட்டிஸோடைய லெவல் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, ஹைப்பர் டென்ஷனுடைய பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு கூடியிருக்கு, இந்த மாதிரியான ஒரு ஒரு கன்சாலிடேட்டட் ஒரு அஹ், ஒரு அழகான ஒரு ரிப்போர்ட் வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய அப்போலோ மருத்துவமனையின் அஹ், பெறப்பட்ட ரிசல்ட்ஸை வச்சு நம்ம முழுக்க இந்தியன் டேட்டாவாக வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து அஹ், அஹ், தேசத்துக்கு மிக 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 முக்கியமான ஒரு report as a responsible health care player of the country. இன்னைக்கு நம்முடைய அப்போலோ மருத்துவமனை அஹ், இந்தியா முழுவதும் பரவி இருக்கு. இந்த அப்போலோ மருத்துவமனையில் வரக்கூடிய அம், அஹ், நோயாளிகள், அதில் வரக்கூடிய அஹ், அவ- அவருடைய ரிப்போர்ட்ஸை வச்சு தான் இந்த ரிப்போர்ட் எடுத்து இந்த ரிப்போர்ட்டை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இதில் மிக மிக முக்கிய முக்கிய முக்கியமாக அஹ், கவனிக்கப்பட வே- வே- வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அதையெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு இப்போ we are are we becoming ஒரு கேபிட்டல் ஆஃப் கேன்சர் டிசீஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு முக்கியமான ஒரு தகவல் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் அஹ், கொடுக்கப்பட்டிருக்கிற தகவல் அனைத்துமே வந்து It is actually scaring. இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு நான் இந்த நம்ம நாட்டில் அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக இந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அஹ் இந்த ரிப்போர்ட் வந்து பேசிக்கலி இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ultimately the result of the report is வந்து early diagnosis is the most important thing. அதாவது ந- நம்மளுக்கு வந்து என்னென்னா, health is always given a last priority in our country. In our country இல்லை, ஜென்ரலாகவே வந்து எல்லாருமே வந்து ஹெல்த்துக்கு பெரிய ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்கறது இல்லை. அது அது வந்து தவறு அப்படிங்கிறத வந்து இந்த ரிப்போர்ட் ரொம்ப அஹ், தெள்ள தெளிவாக உணர்த்தியிருக்கு. இதில் முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது வந்து சொல்கிறத சொல்ல வர்ற பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, early diagnosis, wherever you are, at least get your health checkup done. அதாவது this will help to reduce the number, this will help the help reduce the burden of disease in the country. இதை தான் நாங்கள் இந்த ரிப்போர்ட் சொல்ல வருது. அஹ் அதனால வந்து அது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளும் கூட, get your health checkup done, be it whatever age group. இன்றைக்கு இன்றைக்கு காலகட்டங்களில் வந்து ஏஜ் குரூப் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அஹ், ஒரு அஹ், ஒரு பொருட்டே அல்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, if you have some kind of a conditions, please get your health checkup done. அதுதான் நாங்கள் சொல்ல வர்றோம். Wherever it is, please get it done. That is what we are trying to say. Thank you.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.